அண்ணாமலை ஒரு படி மேலே போய் இங்கே உள்ள பாதுகாப்பு குறைபாடுகள், ஆம்புலன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் அவர் ரைஸ் பண்ணார். பட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான யோசனையையும் விஜய்க்கு அவர் சொன்னார்.
ஓகே.
அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் சும்மா வந்து ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவிக்கிறேன்ட்டு சும்மா ஒரு வழக்கமான ஒரு இதை பண்ணிட்டு போகாமல் விஜய்க்கு என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து விடுமுறை நாட்களில் இப்படி ஒரு சுற்றுப்பயணம் வைக்கிறது அப்படிங்கிறது யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணுங்கிறதுலாம் நீங்கள் வச்சிங்க. அதில் உள்ள ஒரு பாதகமான விஷயம் என்னன்னா, நீங்கள் விடுமுறை நாளில் வைக்கிறதுனால தான் பல பேர் குழந்தை குட்டியோடு அங்கே வர்றாங்க. என்ன அதை வந்து நீங்கள் தவிர்த்துருங்கன்னு ஒரு பாயிண்ட்டை சொன்னார். வேற யாருக்கும் தோன்றாத விஷயமும் கூட. ஸோ இந்த விஷயத்தில் அவர் சொன்னதெல்லாம் உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க கருத்தாக தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம விஜயை வந்து குற்றவாளியாக பிராண்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி இதனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து கருத்து சொன்னதாக தான் நான் நினைக்கிறேன்.
பிரேமலதா.
பட் அதே நேரம் திமுகவை சேர்ந்தவர்கள் இந்த சம்பவத்தை விஜயை வந்து வந்து பிராண்ட் பண்ணுறதுக்கு, விஜயை வந்து அரசியலுக்கு லாயக்கற்றவர்னு பிராண்ட் பண்ணுவதற்கான ஒரு முயற்சியில் வந்து அவங்க தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.